பறையர் ஆதிதிராவிடர் உள்ஒதுக்கீடு கேட்டால் தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றுமா என விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக டுவிட்டரில் வெளியிட்டுள்ள பதிவில் 2011 சென்செக்ஸ் புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் அருந்ததியினர் மக்கள் தொகை 21,50,285 என்றும், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தொகை 24,65,096 பேர் என்றும், பறையர் ஆதிதிராவிடரின் மக்கள் தொகை 91,73,139 என்றும், கிறிஸ்தவர்களில் உள்ள பறையர் ஆதிதிராவிடரை இத்துடன் சேர்த்தால் இந்த எண்ணிக்கை 1 கோடியை தாண்டும் என குறிப்பிட்டுள்ள அவர், சற்றே குறைய பறையர் ஆதிதிராவிடர் அளவு மக்கள் தொகை கொண்ட வன்னியர் சமூகத்தினர் கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் ஆகியவற்றில் பெற்றுள்ள இடஒதுக்கீடை ஒப்பிடும்போது பறையர் ஆதிதிராவிடர் பெற்றுள்ள இடம் மிக மிக குறைவு என்பதை எவரும் ஒப்புக்கொள்வார்கள் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ்நாடு அரசு RTI விண்ணப்பம் ஒன்றிற்கு வழங்கியுள்ள தகவலின் வேலைவாய்ப்பிலும் மருத்துவ படிப்பிலும் வன்னியர் சமூகத்தினர் பெற்றுள்ள இடங்களின் எண்ணிக்கையை கொடுத்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ள துரை ரவிக்குமார், வன்னியர்கள் கேட்கும் 10.5% இடஒதுக்கீட்டை விட கூடுதலாக அவர்கள் இடஒதுக்கீட்டை பெறுகிறார்கள் என்ற தகவல் ஊடகங்களில் வெளியாகியுள்ளது எனவும், அவ்வாறு இருந்தும் அவர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு அரசு மறுக்கவில்லை எனவும், வன்னியர் சமூகத்தினருக்கு தமிழ்நாடு அரசு உள் ஒதுக்கீடு கொடுத்ததற்கு பிறகு வன்னியர்களை விட பொருளாதாரத்திலும் சமூக நிலையிலும் அரசியல் அதிகாரத்திலும் மிகவும் பின்தங்கியிருக்கின்ற பறையர் ஆதிதிராவிடரும் ஏன் அதுபோல உள் ஒதுக்கீடு கேட்கக்கூடாது என்ற கேள்வி பறையர் ஆதிதிராவிடர் மக்கள் மனதில் எழுந்துள்ளது என்றும் பதிவிட்டுள்ளார். தனிப்பட்ட உரையாடல்களில் அதை அவர்கள் வெளிப்படுத்தினாலும் தமிழ்நாடு அரசை நோக்கி அதை ஒரு கோரிக்கையாக இன்னும் முன்வைக்கவில்லை. அப்படி முன்வைத்தால் வன்னியர் உள் ஒதுக்கீட்டிற்காக முதலில் சட்டம் இயற்றிய அதிமுக அதை ஆதரிக்குமா என்று கேள்வி எழுப்பியுள்ள அவர், 10.5% சட்டத்தை ஆதரிக்கும் தற்போதைய திமுக அரசு அதுபோல பறையர் ஆதிதிராவிடர்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கான சட்டத்தை இயற்றுமா என்றும், தமிழ்நாடு அரசு அவ்வாறு சட்டம் இயற்றினால் இப்போது 10.5% சட்டத்தை ஆதரிக்கும் நடுநிலையாளர்களும் மற்ற அரசியல் கட்சிகளும் அதை ஆதரிப்பார்களா என்றும் விசிக MP துரை ரவிக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.